பலாலி விமான நிலையம் குறித்து அமைச்சர் வெளியிட்ட தகவல். மொட்டு கட்சியின் வெற்றி பொதுமக்களின் வெற்றியாகும், நாமல் ராஜபக்ஷ. வாக்களிக்கும் போது நீக்கப்படுகிறதா அழியாத மை பயன்பாடு? குளிர்சாதன பெட்டி பாவனை எரிசக்தி இழப்புக்கு இதுவே காரணம், வெளியான தகவல். வரி செலுத்துவோருக்கான விசேட அறிவிப்பு. மன்னர் மக்களை தாக்கிய காவல்துறையினர் சாடும் கஜேந்திரகுமார் தரப்பு. அண்மை காலமாக லாபமடைந்து வரும் பலாலி விமான நிலையம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 85 மில்லியன் ரூபாய் லாபம் அடைந்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் நிபுணத்துவ திட்டமிடலுக்கமைய மேற்கொள்ளப்படுமே தவிர அரசியல்வாதிகளின் நோக்கங்களுக்காக அல்ல என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் அர்ச்சனா ராமநாதன் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பலாலி விமான நிலைய அபிவிருத்திக்காக 2025ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியில் 2025-09-21ஆம் தேதி வரை காலப்பகுதியில் 150 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. பலாலி விமான நிலையம் அண்மை காலமாக லாபமடைந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு 82 மில்லியன் ரூபாய், 2023ஆம் ஆண்டு 15 மில்லியன் ரூபாவும், 2024ஆம் ஆண்டு 76 மில்லியன் ரூபாவும், 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 85 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் லாபமடைந்துள்ளது. 1950ஆம் ஆண்டு சிவில் விமான சேவைகள் திணைக்கள திட்டமிடல் இலக்கம் 1597 பிரகாரம் பலாலி விமான நிலையத்திற்கு 349.3 பேர்ச்சஸ் 35.9 ஏக்கர் காணி சுவீகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக செலவிடப்பட்ட நட்ட ஈடு தொடர்பான தகவல் யாழ் மாவட்ட செயலகத்தில் உள்ளது. ஏனைய காணிகள் சிவில் விமான சேவைகள் திணைக்களத்தினால் சுவீகரிக்கப்படவில்லை. இதற்கான தகவல்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் உள்ளன. பலாலி விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான காணிகள் பெற்றுக் கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிடம் கேள்விகளை கேட்பது பொருத்தமானதாக அமையும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விமான நிலையம் மற்றும் துறைமுக அபிவிருத்திக்காக காணிகள் கைப்பற்றப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் மொட்டு கட்சி இந்த நாட்டில் பெறும் வெற்றியானது பொதுமக்கள் பெறும் வெற்றியாக மாறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் சூழல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களது கட்சி கொள்கை அரசியல் செய்யும் ஒரு கட்சியாகும். மக்கள் சார் கொள்கைகளே எங்களது கட்சியின் அடிப்படையாகும். அந்த வகையில் எதிர்காலத்தில் நாங்கள் பெறும் வெற்றியானது பொதுமக்களின் வெற்றியாக மாறும். அவ்வாறுதான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் அரசியல் செய்தார். எங்களை பொறுத்தவரை தனிநபர்களை விட கொள்கையே எங்களுக்கு பிரதானமானது. இதன் காரணமாக கொள்கையின் அடிப்படையில் அதனை வெற்றி பெற வைப்பதற்காகவே நாங்கள் அரசியல் செயற்பாடுகளை முன்வைத்துள்ளோம். திஸ்ஸ குட்டியாராச்சி அண்மையில் தெரிவித்த ஒரு கருத்து ஊடகங்களில் ஊதி பெருப்பிக்கப்படுகிறது. ஆனால் அது ஒன்றும் பெரிய விடயமல்ல. இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருந்தபோது தாங்களும் ஜனாதிபதி என்ற நினைப்பில் முன்வரிசையில் சிலர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றனர். திஸ்ஸ குட்டியாராச்சியின் கருத்தும் அவ்வாறானதே. இந்த அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர் லால் காந்தா போன்றவரே திஸ்ஸ குட்டியாராச்சியாகும். அவரது கருத்தை பெரிதுபடுத்த தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து தேர்தல் சட்டங்கள் தொடர்பாகவும் திருத்தப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்து தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த சட்டங்களில் உள்ள நடைமுறை சிக்கல்களை தீர்க்க தேர்தல் ஆணையம் உள் விவாதங்களை தொடங்கியுள்ளது என்று அதன் உறுப்பினர் MEPC Perera Colombo ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். அதன்படி வாக்களிக்கும் போது அழியாமை பயன்படுத்துவது இனி அவசியமான செயல் அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது வாக்களிக்க தேசிய அடையாள அட்டையை கட்டாயமாக்குவதும் அழியாமையை பயன்படுத்துவதும் வாக்காளரை அடையாளம் காணும் செயல்கள் என்றும் அது ஒரு சமமான செயல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தகைய சூழலில் அழியாமை பயன்படுத்துவது குடிமக்கள் மீது தேவையற்ற சுமையை சுமத்தும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இது ஒரு சட்டமாக மாறினால் வாக்குச்சாவடிகளில் ஒரு அதிகாரி அழியாமையை தடவ வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் 2023ஆம் ஆண்டின் 3ஆம் எண் தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டத்தின் நடைமுறை செயற்பாடு மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் வைப்பு செய்ய வேண்டிய வைப்பு தொகையை அதிகரித்து குறித்த விவாதங்கள் நடாத்தப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். 10 ஆண்டுகளுக்கு மேலான குளிர்சாதன பெட்டிகளை பயன்படுத்துவதனால் எரிசக்தி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபை பணிப்பாளர் நாயகம் ஹர்சன வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பாவனைக்கு உகந்த தரத்தில் அல்லாத பழைய மின்சாதன பொருட்கள் காரணமாக அதிக அளவிலான எரிசக்தி இழப்பு ஏற்படுகிறது. இலங்கையில் உரிய தரம் அல்லாத வீட்டு மின்சார உபயோகப் பொருட்கள் அதிக மின்சார கட்டணத்திற்கு காரணம் என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த பிரச்சினை பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு மேலதிகமாக பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டிகளிலும் குளிரூட்டிகளினாலும் ஏற்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் உள்ள வீடுகளில் மூன்றில் ஒரு குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தக்கூடிய உரிய தரத்தில் இல்லை. இதன் காரணமாக மாதத்திற்கு 100 அலகுகளுக்கு மேல் மின்சார நுகர்வு ஏற்படுகிறது. அத்துடன் இலங்கைக்குள் உரிய தரம் அல்லாத மின் உபகரணங்களை இறக்குமதி செய்வது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் குளிரூட்டிகளுக்கும் இந்த விதிமுறைகள் கடுமையாக்கப்பட உள்ளதாக ஹர்சன விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். வரி செலுத்துவோருக்கான விசேட அறிவிப்பு ஒன்றை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ளது. அதன்படி 2024 2025 மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரி செலுத்துதல்களை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த உத்தரவு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள், கூட்டாண்மைகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. செலுத்த வேண்டிய வரித்தொகையை இலங்கை வங்கியின் எந்த ஒரு கிளையிலும் ஆன்லைன் வரி செலுத்தும் முறையூடாக செலுத்தலாம் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரி செலுத்த தாமதித்தால் அல்லது தவறவிட்டால் வட்டி மற்றும் அபராதங்கள் விதிக்கப்படும் எனவும் நேரடி கட்டண சீட்டுகளுக்காக காத்திருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மன்னாரில் அமைதி வழி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்கள் அரசின் காவல்துறையினரின் தாக்குதல்களுக்கு உள்ளாகியதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என அக்கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மன்னார் காற்றாலை மின் திட்டத்தினை அரசு முன்னெடுக்க அறிவித்துள்ளது. குறித்த காற்றாலை மின் உற்பத்தியினால் மன்னார் பாரிய அளவில் பாதிப்படைய உள்ளதாக சிவில் சமூக அமைப்புகள் பாரிய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றன. குறித்த மின் காற்றாலை மற்றும் மின் அகழ்வு தொடர்பில் நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செய்திருந்த மன்னார் சிவில் சமூக அமைப்புக்கு இந்த திட்டம் தொடர்பில் மன்னார் மக்களுடன் பேசிய ஒரு முடிவுக்கு வருவோம் என அரசு கூறியது. இந்நிலையில் அரசின் முக்கிய செயலாளர் ஒருவர் மன்னார் திட்டத்தை முன்னெடுக்க எந்தவிதமான தடைகளும் இல்லை என திட்டத்தை முன்னெடுக்குமாறு பணித்துள்ளார். இவ்வாறான நிலையில் மன்னாரில் அமைதி வழி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறையினர் தாக்கியுள்ளனர். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.